வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் இன்று புரட்டாசி முதல் சனிக்கிழமை. இன்று இரவுக்குள் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தை எழுதி பாருங்க, உங்களை தேடி எக்கச்சக்கமாக பணம் வந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தையை சொல்ல போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ணி எனக்கு நன்மை கிடைச்ச ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு பதிவாக வெளியிட்டிருக்கேன். இதை நீங்கள் ஒரு முறையேனும் முழு மனதார நம்பி செஞ்சு அதன் மூலம் பலன் கிடைச்சிச்சுன்றப்ப எனக்கு சந்தோஷம்தான். சரிங்களா? ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு கண் கூட பலன் கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை நம்பி இன்று முதல் சனிக்கிழமை எழுத ஆரம்பிங்க. அதே மாதிரி இரண்டாவது சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை இந்த பதிவை நீங்கள் எப்போ பார்த்தாலும் அப்பயே உட்காந்து முகம் கால் கழுவிட்டு உட்காந்து எழுத ஆரம்பிச்சிடுங்க. பூஜை அறையில் தான் உட்காந்து எழுதணும்னு கிடையாது, எங்கே வேணாலும் தாராளமாக உட்காந்து எழுதலாம். சரிங்களா? அது என்ன எழுத்து எழுதுறதுன்றதை பார்க்கலாங்க. ரொம்ப எளிமையான பதிவு தாங்க. இதுக்கு நீங்கள் 3 விஷயங்கள் செய்யணுங்க. முதல் விஷயம் வந்து ஒரு அழகான பேப்பர் வந்து எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து பச்சை நிற பேனா, ப்ளூ கலர் பேனா, ரெட் கலர் பேனா எடுத்துக்கலாம். பிளாக் மட்டும் எடுத்துக்கூடாது. ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன், இந்த எளிமையான வார்த்தையை வந்து எழுதணும். நீங்கள் எதை நினச்சி எழுதுறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். இந்த மாதம் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை இல்லையா? ஃபஸ்ட்டு கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்ற 3 முறை எழுதிட்டு ஏராளம் எண்ணிக்கை தாராளம், இது ஒரு சுவிட்ச் வேர்டுங்க. இதை இன்னைக்கு நீங்கள் எழுதினா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏராளம் எண்ணிக்கை தாராளம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விடாமல் ஒரு 9 முறை ஃபுல்லாக எழுதி முடியுங்க அழகாக. சரிங்களா? எழுதிட்டு அந்த 9 முறைக்கு நடுவில் கேப் விட்டுறணும். ஒரு முறை எழுதிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை கீழே எழுதணும். ரெண்டாவது முறை எழுதிட்டு என்ன வேண்டுதல் வேணுமோ கீழே எழுதணும். மூணாவது முறை எழுதிட்டு என்ன வேண்டுதல் வேணுமோ கீழே எழுதணும். இப்படி 9 முறை எழுதி 9 வேண்டுதல்கள் வந்து வைக்கணும். சரிங்களா? இது முதல் சனிக்கிழமை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நான் ஆல்ரெடி போன வருஷம் பண்ணி நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். அதனால தான் இந்த பதிவை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு முறையேறும் யாராவது செய்தனால் பலன் அடைஞ்சால் ரொம்ப சந்தோஷம் தாங்க. நம்ம சேனலில் கனவு பலன்கள் பற்றி போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ அதை சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயம் கமெண்ட்டில் பதிவிடுறேன். கனவுகள் அப்படின்றது ஆழ் மனதோட தாக்கம் இல்லைங்களா? ஆழ் மனசில் நம்ம என்ன நினைக்கிறோமோ இறைவன் நம்மக்கிட்ட பேசக்கூடிய ஒரு வழியும் கடவுள் வந்து கனவுகள் மூலம் தான். கனவுல விலங்குகள், மனிதர்கள், பறவைகள், இடங்கள் எதேதோ வரும். அது எல்லாத்துக்கும் அர்த்தம் இருக்கும்னா கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம பிரச்சனையில் இருக்கும்போதோ சோகமாக இருக்கும்போதோ அந்த மாதிரி கனவுகள் வந்துச்சுன்றப்போ அது நம்மளுக்கு விடையை கொடுக்கும். அதனால் கனவு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. முக்கியமாக இன்றிரவு முடியறதுக்குள்ள சனிக்கிழமை ஒருவேளை இந்த பதிவு தவற விட்டுறீங்கன்றப்ப இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடுங்க, ரொம்ப நல்லது. முக்கியமாக விரதம் இருக்கிறவங்க கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிகிட்டே இருங்க. கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு எதுனா உங்களால் முடிஞ்ச எளிமையான பொருள் வந்து வாங்கி கொடுங்க. இல்லை வயதானவங்க, ரோட்டோரமாக இருக்கிறவங்களுக்கு, சாப்பிட முடியாதவங்களுக்கு, அதான் ஸ்பெஷலாக இருக்காங்களே, கை காலில் வளர்ச்சி குறைவாக இருக்கும், ஏதாச்சும் அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசு மாதிரி திருப்தியாக இருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் உங்களுக்கு மறந்து பஞ்சா போயிடும். அவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு கடவுள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, இதை வச்சு நம்மளால் சந்தோஷமாக இருக்கவே முடியல. அவங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்து கூட அவங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்காங்கன்றது. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் குழந்தைகள் தனியாக இருக்காங்க இல்லையா, அம்மா அப்பாவை அங்கே போய் பாருங்கள். அதே மாதிரி ஆதரவற்ற குழந்தைகளை போய் பாருங்கள், வயசானவங்களை போய் பாருங்கெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்றது நம்மளுக்கு புரியும். ஒரு நாள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப வெறுப்பாக இருக்கீங்க, வாழ பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்க, இந்த மாதிரி நீங்கள் நிறைய யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ நம்ம இப்போ வாழ்க்கிற வாழ்க்கையே நல்ல வாழ்க்கை தான். இதை விட மோசமாக பல வாழ்க்கைகள்லாம் இருக்குது. அந்த வாழ்க்கையை கொடுக்காம இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்காச்சும் கடவுளுக்கு நம்பி சொல்லணும். நம்மளுக்கு மேலே இருக்கவங்கள பார்த்து பொறாமப்படுறதோ அவங்களுக்கு மட்டும் அந்த வாழ்க்கை எப்படி இருக்குதுன்றது கேட்காம நம்மளுக்கு இந்த வாழ்க்கை சாப்பிட்றோமா தூங்குறோமா இதுவே போதும். யார் என்னைக்கு இருக்க போகிறோம், யார் என்னைக்கு போக போகிறோம்னு யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து இருக்கிற வரையும் நிம்மதியாக இருந்துக்கோங்க. இந்த வார்த்தையை எழுதுங்க, ரொம்ப ரொம்ப பலன் கொடுக்கும். குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, பெருமாள் நினச்சிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயமாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை மட்டும் யோசிச்சுட்டு இருந்தால் தெளிவு கிடைக்கவே கிடைக்காது. அந்த பிரச்சனை சரியாயிடும்னு நினச்சி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் செய்யறதுக்காக துணிஞ்சு போகிறீங்க, மனம் தளராமல் போகிறீங்கன்றப்ப அந்த பிரச்சனை உங்களை விட்டு போயிடும். நன்றி நண்பா நண்பிகளே.